இறைவனால் அனுப்பப்படும் வேதியர்கள் மக்களை இன்னும் அதிகமாக இறைவனை தேட தூண்டுவார்களாக. அற்புதர் தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். உலகமெல்லாம் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள், எல்லா மக்களினத்தாரையும் சீடராக்குங்கள். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் அவர்களுக்கு திருமுழுக்கு கொடுங்கள். அன்பு நண்பர்களே, இறைமகன் இயேசு தம் சீடர்களுக்கு விட்டு சென்ற முதன்மையான பணி இறையாட்சியை பரப்பும் பணி, நற்செய்தியை உலகமெல்லாம் பறைசாற்றும் பணி. இத்தகைய நற்செய்தி பணிக்கு வீரமாமுனிவரும் அவரோடு உடன் பயணித்த வேதியர்களும் ஆற்றிய பணி அளப்பரியது. புனித தோமையார் இந்த இந்திய மண்ணிற்கு வந்து இறையாட்சி எனும் விதையை விதைத்தார். புனித சவேரியார் கடலோர மக்களுக்கு நற்செய்தியை அறிவித்தார், கிறிஸ்தவத்தை தழுவச் செய்தார். அதனால் திரு அவை முப்பது மடங்கு, அறுபது மடங்கு, நூறு மடங்கு என மிகுந்த விளைச்சலை தந்தது. இறையாட்சி எனும் நெருப்பு இம்மண்ணில் அணையாமல் இருக்கவும் தொடர்ந்து ஒளி வீசவும் வீரமாமுனிவர் எடுத்த பன்முக முயற்சிகள் பல பல. தத்துவ போதகர் டி நோபிலி போன்று காவி உடை அணிந்தும், அருளானந்தர் போன்று பெஸ்கி எனும் தனது பெயரை வீரமாமுனிவர் என தமிழ் படுத்தியும், தமிழ் மொழியை பிழையின்றி கற்றும் இலக்கியங்கள் வடித்தும் இந்திய மண்ணில் திரு அவையை பரவச் செய்தார். அக்காலத்தில் தமிழ்நாட்டின் மத்திய பகுதியான திருச்சி, முள்ளிப்பாடி, மலையடிப்பட்டி, மதுரை, ராமநாதபுரம், தென்பகுதியான வடக்கன்குளம், குருக்கல்பட்டி, புதுப்பட்டி, திருநெல்வேலி, கயத்தாறு, இன்றைய கொங்கு பகுதியான சத்தியமங்கலம், மோரமங்கலம், எல்லமங்கலம், கோயமுத்தூர், கரூர், ஈரோடு, திருவண்ணாமலை, தர்மபுரி, டெல்டா பகுதியான தஞ்சாவூர், வடுகர்பேட்டை, அம்மாப்பேட்டை, ஏலாக்குறிச்சி, நாகப்பட்டினம், தரங்கம்பாடி, கடலூர், கோணாங்குப்பம், பாண்டிச்சேரி, இறுதியாக மயிலாப்பூர் போன்ற பரந்த இன்றைய தமிழகத்தில் வெறும் பத்தே பத்து இயேசு சபை துறவிகள் பணி செய்த காலத்தில் மக்களோடு கிறித்தவத்தின் உடனிருப்பை உறுதிப்படுத்தும் விதமாக வேதியர்களை ஊக்குவித்தார்.
ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஒன்னாம் ஆண்டு இந்த வேதியர்கள் அனைவரையும் ஏழாக்குறிச்சியில் ஒன்றாக இணைத்து மூன்று நாட்கள், ஐந்து நாட்கள், எட்டு நாட்கள் என தியானங்களை வழங்கினார். இயேசு சபையினரின் பாரம்பரியமான ஆன்மீக பயிற்சிகளை அவர்களுக்கு கொண்டு சென்றார். ஆன்ம சோதனை செய்யும் வழக்கத்தை அவர்களிடையே ஏற்படுத்தினார். வேதியர்களின் வாழ்வு ஒரு எடுத்துக்காட்டான வாழ்வாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேதியர் ஒழுக்கம் எனும் நூலினை வடித்தார். பின்னாளில் இந்நூல் பிரிந்த சகோதரர்களாலும் பெரிதும் பாராட்டப்பட்டது. அது தெலுங்கு மொழியிலும் மொழிபெயர்க்கப்பட்டது என்பது இந்நூலின் சிறப்பை குறித்து காட்டுகிறது. வேதியர்களின் எடுத்துக்காட்டான வாழ்வால் கத்தோலிக்க கிறித்தவ நம்பிக்கை மக்களிடையே தொடர்ந்து வளர ஆரம்பித்தது. இவர்களின் எடுத்துக்காட்டான வாழ்வால் ஈர்க்கப்பட்ட லூத்தரன் சபை சகோதரர்கள் வேதியர்களை லூத்தரன் சபையை தழுவ பணம் தருவதாக வாக்களித்தனர். இக்காலச்சூழலில் வேதியர்களின் தேவை அறிந்து அவர்களது சம்பளத்தை நான்கு ரூபாயிலிருந்து ஆறு ரூபாயாகவும் எட்டு ரூபாயாகவும் உயர்த்த வேண்டும் என்று இயேசு சபை மறைப்பணி தலைவருக்கும் இயேசு சபை தலைவருக்கும் கடிதம் எழுதினார். தன் முயற்சி தோல்வியுற்ற போது தன்னால் முடிந்த அளவுக்கு அவர்களுக்கு பண உதவி செய்தார். பின்னாளில் தம் நண்பர்களான ஆற்காடு நவாப், சந்தா சாஹிப் போன்ற ஆளும் தலைவர்களை அணுகி அவர்களிடமிருந்து பணத்தை பெற்று வேதியர்களுக்கு கொடுக்கலானார். புனிதம் என்பது அனைவருக்குமானது. இறையாட்சியை பரப்ப வேண்டும் என்பது இயேசு கண்ட கனவு. அதுவே இன்று நம் அனைவரின் கனவு என்பதை நாம் உணர்வோம். நற்செய்தி பரப்புவோருக்கு நாமும் உதவ முன் வருவோம். வீரமாமுனிவர் போன்று நாமும் இறையாட்சியை இம்மண்ணில் பரப்ப தொடர்ந்து உழைப்போம். வீரமாமுனிவர் கண்ட கனவு இயேசுவின் கனவு நினைவாக இம்மண்ணில் இறையாட்சி வளர்ந்திட ஓயாமல் உழைத்திட உறுதி எடுப்போம். நன்றி.